கல்வி தகமைகளின் அடிப்படையில் பட்டம் உள்ளிட்டதாக என்னை அவர்கள் மாஸ்டர் ஆஃப் பப்ளிக் மேனேஜ்மெண்ட் என்கின்ற பாடநெறிக்கு என்னை சேர்த்துக் கொள்கின்றார்கள். அது ஒரு மாஸ்டர் ப்ரோக்ராம் ஒன்று. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டும் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டும் மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராமை கற்றேன். அந்த இரண்டு ஆண்டுகளிலும் நான் எட்டு பாடங்களில் தோற்றி அந்த எட்டு பாடங்களில் ஆறு பாடங்களுக்கு ஏ சித்தியை பெற்றிருக்கின்றேன். இரண்டு பாடங்களுக்கு பி சித்திகளையும் பெற்றிருக்கின்றேன். அந்த டிரான்ஸ்கிரிப்டையும் இந்த நேரத்திலே, அந்த பிரதியையும் நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன். மாஸ்டர்ஸ் செய்து ஓரளவு காலம் ஆனது. இன்னும் ஒன்றரை ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள் கல்வி கற்க மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை நிறைவு செய்ய வேண்டி இருந்தது. ஆனால் தொன்னூற்றி மூன்று மே மாதம் முதலாம் திகதி என்னுடைய தந்தையின் உயிரிழப்பை அடுத்து நான் தீர்மானித்தேன், நான் மீண்டும் நாட்டுக்கு வந்து, தாய் நாட்டுக்கு வந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டு காலஞ்சென்ற காமினி திசாநாயக் அவர்கள் எனக்கு மாவட்ட அமைப்பாளர், அம்பாந்தோட்டை மாவட்ட அமைப்பாளர் பதவி எனக்கு பெற்றுக் கொடுத்தார். நான் அமெரிக்காவிலே அந்த மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை கற்ற காலத்திலே இரண்டு ஆண்டுகள் செனட் சபையிலே செனட் உறுப்பினரிடம் வாலண்டியர் இன்டர்ன்ஷிப் என்று அது சொல்லப்படுகின்றது. தன்னார்வமாக இன்டர்னாக நான் அதில் இருந்திருக்கின்றேன். லெடி பிரஸ்னர் என்கின்ற செனட் உறுப்பினர், ரிபப்ளிக் செனட்டர், சவுத் கோட்டா என்கின்ற மாநிலத்திலே அவரும் எனக்கு அனுப்பிய அந்த கடிதம் என்னிடம் இருக்கின்றது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் நான் இந்த நேரத்திலே உறுதிப்படுத்துவதற்கு சமர்ப்பிக்கின்றேன். அத்தோடு மீண்டும் இலங்கைக்கு வந்த பின்னர் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எனக்கு ஜனாதிபதி அவர்கள் எதையோ காட்டுகின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திறந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் சேர்ந்தேன். திறந்த பல்கலைக்கழகத்தில் கலாநிதியாக பணியாற்றிய கௌரவ பிரதமருக்கும் அது தெரியும். எந்த அடிப்படையில் திறந்த பல்கலைக்கழகத்துக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது அவருக்கு தெரியும். நான் masters of science in environment science என்கின்ற பாடநெறியில் நான் சேர்ந்தேன். அது ஒரு மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம். நான் இரண்டாவது மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் அது. என்னுடைய உண்மையிலே அந்த அமெரிக்காவிலே பெற்ற அந்த கற்கை எட்டு பாடங்களுக்கு கிரெடிட் சிஸ்டம் என்று ஒன்று இருக்கின்றது. இருபத்தி ரெண்டு கிரெடிட்ஸ் நான் பெற்றிருக்கின்றேன். என்னுடைய கிரேட் பாயிண்ட் எவரேஜ் மூன்று புள்ளி ஏழு ரெண்டு. மொத்தமாக கிரேட் பாயிண்ட் மொத்தமாக தெரியும் நான்கு தான் பெற முடியும். அதில் மூன்று புள்ளி ஏழு ரெண்டு நான் பெற்றிருக்கின்றேன். இந்த கிரெடிட்டை பாவித்து எஞ்சிய கிரெடிட்ஸை இந்த பல்கலைக்கழகத்தில் பெற்று மாஸ்டர்ஸை பெற்றிருக்க முடியும். ஆனால் என்னுடைய மாஸ்டர்ஸை ஆரம்பத்திலிருந்து நான் கற்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆகவே உண்மையிலே பத்து யூனிட்ஸை நிறைவு செய்ய வேண்டும் மாஸ்டர்ஸை பெறுவதற்கு. அதை நான் பகுதி நேரமாகத்தான் செய்தேன். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு தான் மிகவும் கடினமான ஒரு சூழலில் நான் அதை செய்தேன். அவருடைய நீங்கள் நடத்திய ஒரு வகுப்புகளுக்கும் நான் பங்கு பெற்றிருக்கின்றேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியை அவர். இதுவரை அரச ரகசியங்களாகத்தான் அவை இருந்தன. இருந்தாலும் கூட இரண்டு பாடங்களுக்கு இரண்டு பாடங்களுக்கு தோற்று economic economics economic management A minus grade இருக்கின்றது. Environment assessment A plus grade எனக்கு கிடைத்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஏற்பட்ட நிலைமையோடு அந்த அரசியல் நடவடிக்கைகளோடு இந்த கற்றல் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது பெரும் கடினமான விடயமாக மாறியது. ஆகவே சமூக ஊடகங்கள் மூலம் பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள், பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருந்தார்கள். அவற்றை நான் கண்டு கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளும் போதும் நான் நினைக்கவில்லை, இந்த அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு நிலைமையாக நான் அதை பார்க்கவில்லை. எமது டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கௌரவ அமைச்சர் நேற்றைய தினம் இந்த விடயத்தை எழுப்பிய காரணத்தினால் இதுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது, கடமை இருக்கின்றது, இதை இந்த சபையிலே இதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நான் இருந்தேன். நான் சொன்ன எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு கூறுகின்றேன். நான் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி இருந்தால் நான் தயாராக இருக்கின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலும் எதிர்கட்சி தலைவியிலும் பதவியிலும் ராஜினாமா செய்து அரசியல் விட்டே ஒதுங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் அதற்கு உங்கள் உங்களுடைய விருப்பமாது. ஆகவே இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும், நான் பிறப்புச் சான்றிதழையும் கொண்டு வந்தேன். பிறப்புச் சான்றிதழும் கொண்டு வந்திருக்கின்றேன். பிறப்புச் சான்றிதழையும் யாராவது கேள்வி எழுப்பினால் அதையும் இங்கு காட்டலாம் என்றுதான் இதையும் கொண்டு வந்தேன். ஆகவே இந்த நேரத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும். நான் ஒருபோதும் பாராளுமன்ற இணையதளத்து இணையதளத்திலோ அல்லது வேறு விண்ணப்ப படிவத்திலோ நான் பெறாத ஒரு தகமையை தகுதியை நான் ஒருபோதும் குறிப்பிடவில்லை. அப்படி குறிப்பிட வேண்டிய நோக்கமும் தேவையும் எனக்கு இல்லை. நான் வெளிப்படை தன்மையுடன் தான் இந்த எல்லா விடயங்களையும் சமர்ப்பித்தேன். ஓ லெவல் செய்த, ஏ லெவல் செய்த, அது எக்ஸாமினேஷன் போர்டு பரீட்சை திணைக்களங்களின் பெயர்களை கூட நான் குறிப்பிட்டேன். நீங்கள் போய் இந்த நேரத்திலும் அந்த நிறுவனங்களுக்கு எழுத்து மூலமாக எழுதியேனும் நான் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் உண்மையா இல்லையா என்பதை பற்றி உங்களால் ஆராய்ந்து பார்க்க முடியும். ஓ லெவல் ரிசல்ட்ஸ் இருக்கின்றது, two A two B three Cs இருக்கின்றது, A level two B and Cs இருக்கின்றது. உண்மையிலே எல்எஸ்சில் என்னிடம் சொன்னார்கள் கண்டிஷனல் ஆஃபர் தருவார்கள், பிஎன் டூ சிஸ் எடுத்தால் எல்எஸ்சியை முனைக்க முடியும் என்று சொன்னார்கள். நான் இந்த விடயங்கள் அனைத்தையும் நலிந்த ஜெயதிச கௌரவ அமைச்சருக்கு வாக்குறுதி அளித்ததை போல நான் இதை சமர்ப்பிக்கின்றேன். தயவு செய்து Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்ல வேண்டாம், நான் சபை நேரத்தை வீணடித்து விட்டேன் என்று சொல்ல வேண்டாம். நான் அந்த நோக்கத்தில் இருக்கவில்லை. அமைச்சருடைய கோரிக்கையின் பேரில் தான் நான் இந்த இவற்றை சமர்ப்பித்தேன். நன்றி.